ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 ஆறாம் ஆண்டு பிறக்க இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் பிறக்கப் போகும் 2026 புத்தாண்டில் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருக சில வாஸ்து மாற்றங்களை செய்வது அவசியம். துரதிர்ஷ்டத்தை தவிர்க்கவும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கவும் புத்தாண்டிற்கு முன்னதாக உங்கள் வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய 7 முக்கியமான பொருட்களை பற்றி பார்ப்போம். 1. சமையலறையில் விரிசல் விழுந்த டம்ளர்கள், தட்டுகள் அல்லது பாத்திரங்களை பயன்படுத்துவது வீட்டில் வறுமையை உண்டாக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. இது குடும்ப உறுப்பினர்களிடையே மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். எனவே புத்தாண்டிற்கு முன் இவற்றை அப்புறப்படுத்திவிட்டு புதிய பாத்திரங்களை வாங்குவது நல்லது. 2. வீட்டில் கடிகாரம் என்பது காலத்தையும் முன்னேற்றத்தையும் குறிக்கிறது. ஓடாத அல்லது பழுதான கடிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடுத்து நிதி நெருக்கடியை உண்டாக்கும். பழுதான கடிகாரங்களை உடனே சரி செய்யுங்கள் அல்லது வீட்டிலிருந்து அகற்றிவிடுங்கள். 3. பூஜை அறையில் உடைந்த சிலைகள் அல்லது கிழிந்த சாமி படங்களை வைத்திருப்பது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது தெய்வ அருளை குறைக்கும் என்பதால் இவற்றை மரியாதையுடன் ஓடும் நீரில் விடலாம் அல்லது மக்கள் நடமாட்டம் இல்லாத மரத்தடியில் வைத்து விடலாம். 4. பயன்படுத்தாத பழைய காலணிகள், குவியல் மற்றும் கிழிந்த துணிகள் வீட்டில் முன்னேற்றத்தை தடுக்கும். குறிப்பாக கிழிந்த துணிகள் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். இவற்றை தானம் செய்யலாம் அல்லது அப்புறப்படுத்தலாம். 5. வேலை செய்யாத மொபைல் ஃபோன்கள், சார்ஜர்கள் அல்லது எலக்ட்ரானிக் உபகரணங்கள் ராகுவின் தீய விளைவுகளை அதிகரிக்கும். இது வீட்டில் தேவையற்ற செலவுகளையும் குழப்பங்களையும் உண்டாக்கும். ஆகவே அதையும் அப்புறப்படுத்தலாம். வீட்டில் செடிகள் வளர்ப்பது நல்லது. ஆனால் அவை காய்ந்து போனால் உடனே அகற்றிவிட வேண்டும். காய்ந்த அல்லது முட்கள் நிறைந்த செடிகள் வீட்டின் அமைதியை கெடுத்து வளர்ச்சியை பாதிக்கும். எப்பொழுதும் பசுமையான செடிகளை வளர்க்க முயற்சி செய்யுங்கள். 7. உடைந்த கண்ணாடி அல்லது விரிசல் விழுந்த முகம் பார்க்கும் கண்ணாடி வாஸ்து தோஷத்தை உண்டாக்கும் மிகப்பெரிய காரணியாகும். இது வீட்டில் விபத்துகள் மற்றும் குடும்ப சண்டைகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் இவற்றையும் உடனே அகற்றுவது அவசியம். புத்தாண்டில் அதிர்ஷ்டம் பெருக சில குறிப்புகளை பார்க்கலாம். வீட்டில் முக்கியமான தலைவாசல் இருக்குது இல்லையா, அந்த வாயிலை சுத்தமாக வைத்து அங்கே மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிக்கலாம். வீடு துடைக்கிறப்ப தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து துடைக்கிறது எதிர்மறை ஆற்றலை நீக்கும். புத்தாண்டு அன்னைக்கு வீட்டில் சாம்பிராணி அல்லது ஊதுவத்தி ஏற்றி நறுமணம் கமழச் செய்வது நேர்மறை சக்தியை அதிகரிக்கும். மேற்கண்ட மாற்றங்களை செய்யறதுனால 2026ஆம் ஆண்டை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் நீங்கள் வரவேற்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.